இனிய மாலை வணக்கம். நிகழ்ச்சி தொடங்குகிறது. இந்த சொல்லாடும் முன்றில் இருபத்தி ரெண்டில் வந்து அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று நிகழ்ச்சி தொடங்குகிறது. தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழே ஆதின மொழி, தமிழே அமிழே தாய்நிகர் தமிழே, அமிழே தமிழே ஆதின மொழி, சங்க இலக்கிய இலக்கண உயர்மொழி, சிங்கை அரசால் சிறப்புறும் எம்மொழி, மங்கா புகழ் மாசிலா செம்மொழி, எங்கள் தனித்தமிழ் எங்கள் முகவரி, விளங்கும் மொழிகளின் வேர்மொழி தமிழே. வளர்த்தமிழ் உனையே வாசித்து நேசிப்போம், வளர்ந்த மூப்புடன் விளங்கிய போதிலும் இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே. தமிழே அமிழே தலைநிகர் தமிழே, இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
நன்றி. அனைவரும் இருக்கையில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த சில வாரங்களாக தமிழ் மொழி விழாவை சிறப்பாக சென்று அங்கு மிக அழகான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல அறிவுகளை அள்ளி இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் சொல்லாடு முன்றில் சார்பாக அன்போடு மீண்டும் வரவேற்று நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பமாகின்றது. முதலில் புதியவர்களாக இங்கே வந்திருக்கின்ற இந்த சொல்லாடு முன்றிலுக்கு புதிதாக வந்திருக்கின்றவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம். யாராவது புதிதாக வந்திருக்கீங்களா?
என் பேர் ஹரி. நான் புதுசாக வந்திருக்கேன்.
நன்றி நன்றி. வேற யாரும் புதிதாக வந்திருக்கீங்களா? நிகழ்ச்சி புதிதாக தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள விருப்பப்பட்டால் யாரும் இருக்கீங்களா?
வணக்கம், நான் ஹரிஷ். ஆஹ் அவ்வளவுதான்.
நன்றி ஹரிஷ், நன்றி. அடுத்ததாக நாம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். இப்ப சிறுவர்களுக்கான நிகழ்ச்சி தொடங்குகிறது. சிறுவர்களுக்கான நேரம். இந்த அங்கத்தில் பொதுவாக நம் வீட்டிலே வளர்ந்து வருகின்ற குழந்தைகள் பிற மொழி கலப்பில்லாமல் தங்களது பேச்சை வளர்த்துக் கொள்ளவும் எழுத்தை பேச்சை வளர்த்துக் கொள்வதற்கு நாம அவங்களை வந்து தொடர்ந்து ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் கடந்த மாதம் நடைபெற்ற தமிழ் மொழி விழாவில் நமது சிறியவர்கள் கலந்து கொண்டதை பற்றி எந்தெந்த நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டார்கள், யாரெல்லாம் அவர்களை ஊக்கப்படுத்தினார்கள், பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள், அவர்களோடு சேர்ந்து கலந்து கொண்ட மாணவர்கள், இப்படியான இதையெல்லாம் தொகுத்து ஒரு பத்து வரிக்குள் பேச மேடைக்கு அழைக்கின்றேன். இதோ நமது குழந்தைகள் இங்கே வர இருக்கிறார்கள். மொழியில் நடைபயில, மொழியில் தவழ வருகை தரும் நமது சிறுவர்களை கைதட்டி உற்சாகப்படுத்தி நாம் வரவேற்போம். முதலில் முதலில் தனது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்த இனிமையான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வருகிறார் ஜஸ்வந்த். ஒரு கைதட்டலாம், நன்றாக கைதட்டலாம். ஜஸ்வந்த் வாங்க. இன்னும் தெரியாது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜஸ்வந்த். நான் வெஸ்கோ தொடக்கப்பள்ளியில் நான்காம் ஆண்டு படிக்கிறேன். குரல் ஃபார் ஆல் அமைப்பு குழந்தைகளுக்கான ஒரு பட்டிமன்றம் ஏற்பாடு செய்தது. அது திருக்குறளின் பெருமைக்காக ஏற்பாடு செய்தது. அதில் நான் பங்கேற்றேன். ஐ குழந்தைகளின் முன்னேற்றத்தில் பெரும்பங்கு வகிப்பது தந்தையா சமூகமா என்ற தலைப்பில் நான் பேசினேன். நான் சமூகமே என்ற அணியில் வாதாடினேன். குழந்தைகளின் முன்னேற்றத்தில் பெரும்பங்கு வகிப்பது சமூகம்தான். தாய் தந்தை முக்கியம்தான் ஒரு குழந்தையின் வளர்ச்சிக்கு. ஆனால் சமூகமும் அந்த குழந்தையின் முன்னேற்றத்துக்கு தேவை. ஒரு குழந்தை வீட்டிலே அடைத்திருந்தால் அது வெளி அனுபவம் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறாது. ஆனால் வெளியில் சென்ற குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னேறும். அப்படி அதனால் நான் வாதாடினேன். பல்திறன் வித்தகி முனைவர் ராஜி ஸ்ரீ சீனிவாசன் அந்த பட்டிமன்றத்துக்கு நடுவராக இருந்தார். அவர் எப்படி வாதாடுவது, எப்படி பார்ப்பவர்களை கவர்வது என்று அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தார். அப்படி நான் பேசி சிறந்த பேச்சாளராக பட்டம் பெற்றேன். நான் அவர்களிடம் சிறப்பு பரிசு பெற்றேன். அது என் மனதில் பசுமரத்தாணியை போல் நீங்கா இடம் பிடித்துள்ளது. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை ஜஸ்வந்த். சமூகமும் பெற்றோர்களும் எப்படி தன்னுடைய வளர்ச்சிக்கு உதவுகிறது, மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு எப்படி உதவுகிறது என்று மிக அழகாக தனது அனுபவத்திலிருந்து பேசினார். மீண்டும் ஜஸ்வந்துக்கு ஒரு கைதட்டல். அடுத்ததாக தனது தான் எந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம், எப்படியெல்லாம் ஆஹ் அந்த நிகழ்ச்சி இருந்தது என்பதை பற்றி இதோ நம்மளிடம் பகிர்ந்து கொள்ள வருகிறார் ஆரவ். ஆரவ் ஜோஸ்னா, வாருங்கள் வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜோஸ்னா. எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். சிங்கப்பூர்ல நடக்கிற எல்லா தமிழ் நிகழ்ச்சியும் நான் போய் கலந்துப்பேன். எனக்கு திருக்குறள் போட்டினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா திருவள்ளுவர் நம்ம ரெண்டே ரெண்டு வரியில நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான நல்ல நெறிகளும் சொல்லியிருக்காரு. என் ஆசிரியர் எப்பவுமே என்னைய தேர்ந்தெடுப்பாங்க. என் அம்மா ஒரு ஒரு குறளா சொல்லி கொடுப்பாங்க. இந்த வருடம் நான் ஊக்க பரிசு பெற்றேன்.
இந்த வருடம் நான் இரண்டாவது பரிசு பெற்றேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. ஜோஸ்னாவுக்கு பெரிய கைதட்டல். ஏன்னா இரண்டு வரி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காகவே நம்ம வந்து ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துடலாம் ஜோஸ்னா. நன்றி. அடுத்ததாக தான் தாம் கலந்து கொண்ட நிகழ்ச்சி பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் கதிர். வாருங்கள் கதிர், ஒரு கைதட்டலுடன் அவரை வரவேற்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கதிர். நான் ஜூராங் தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் ஒரு நிகழ்ச்சி பற்றி பேச போகிறேன். நான் தமிழ் மொழி மாதத்தில் அப்பா அக்காவுடன் கவிமாலை நிகழ்ச்சிகளுக்கு போனேன். அங்கே அங்கே என் பிடித்த நிகழ்ச்சி யாப்பு எனும் காரிகை பிடித்தது. எனக்கு பிடித்த எனக்கு பிடித்தது வில்லன் தான்.
ஆஹ்
அவர் என்னுடைய நண்பர். இந்தோனேசியாவில் இருக்கும்போது அவர் அவர் என்னுடைய நண்பரானார். முதல் நாளே என்னை வர சொன்னார். வர சொன்னார். கூட்டமாக இருந்ததால் நான் என் அப்பாவுடன் நின்று கொண்டே பார்த்தேன். பிறகு முடிந்ததும் அவருடன் ஒரு புகைப்படம் எடுத்தேன். பிறகு அப்பாவிடம் வீட்டுக்கு போனேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. இப்ப அந்த யாப்பு என்ன காரியில வில்லன் தான் பிடிச்சிட்டா நண்பரே. நன்றி நன்றி நன்றி. ஆஹ் சிறிய கைத்தட்டல் கொடுத்துருவோம் தம்பிக்கு. அடுத்ததாக தனது மகிழ்ச்சியான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார் லோசினி. வாருங்கள் வாருங்கள் லோசினி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரோஷினி. நான் உங்களுடன் நான் கலந்து கொண்ட போட்டியில் பற்றி பேச போகிறேன். நான் கலந்து கொண்ட போட்டி போன வருடம் தமிழ் மொழி மாதத்தில் பதினாலாம் தேதி ஏப்ரல் நடைபெற்றது.
அதில் நான் ஒரு கதை சொன்னேன். அந்த கதை அந்த கதையை உங்களிடம் சுருக்கமாக உங்களுக்கு கூறப்போகிறேன். ஒரு ஒரு ஊர்ல ஒரு மன்னர் இருந்தாரு. அந்த மன்னர் சபையில நிறைய புலவர்கள் இருந்தாங்கன்னா, அந்த புலவர்கள்லாம் ரொம்ப ஆணவத்துல நான் தான் நல்லா பாடல்கள் எழுதுவேன் அப்படின்னு இருந்தாங்களாம். அதை போக்குறதுக்கு மன்னர் வந்து, நீங்க நாளைக்குள்ள நாலு கோடி பாடல்கள் எழுதிட்டு வரணும் அப்படின்னாங்களாம். அதை கேட்ட உடனே மன்னர்கள் புலவர்கள் சொன்னாங்களாம், நாலு நானூறு பா பாடல்கள் எழுதுறதுக்கே நாலு வாரம் ஆகுது, நாலு கோடி பாடல்கள் நாங்க எப்படி ஒரு நாளுக்குள்ள எழுதி முடிக்கிறது அப்படின்னாங்களாம். அரசு அரசர் அப்ப சொன்னாங்களாம், அது நீங்க எழுததான் எழுதணும், நான் நாளைக்குள்ள எழுதிட்டு தான் வரணும் அப்படின்னாங்களாம். அப்போ புலவர்கள்லாம் ரொம்ப சோகமா காட்டு வழியா போனாங்களாம். அப்போ ஔவையார் பாட்டி எதிர்க்க வந்தாங்களாம். அப்ப ஔவையார் கேட்டாங்கன்னா, ஏன் எல்லாரும் சோகமா இருக்கீங்க அப்படின்னாங்களாம். அப்போ புலவர்கள்லாம் நடந்தது சொன்னாங்களாம். அப்போ ஔவையார் சொன்னாங்க, வாங்க நான் கேட்கிறேன் அப்படின்னாங்களாம். அப்புறம் ஔவையார் பார்த்த உடனே மன்னர் வணங்கினாங்களாம். அப்புறம் ஔவையார் கேட்டாங்கன்னா, ஏன் இவங்களை ஒரு கோடி பாடல்கள் எழுதிட்டு வர சொன்னேன் அப்படின்னாங்களாம். அப்போ அரசர் சொன்னாங்களாம், இவங்கெல்லாம் ரொம்ப ஆணவத்துல இருக்காங்க, நான் தான் நல்லா பாடல்கள் எழுதுவேன் அப்படின்னாங்களாம் அப்படின்னாராம். அதுக்கு ஔவையார் சொன்னாங்கன்னா, நான் அந்த நாலு கோடி பாடல்களை பாடிட்டா நீ அவங்கள திருப்பி அரசபையில சேர்த்துப்பியா அப்படின்னாங்களாம். அப்ப ஔவையார் பாட ஆரம்பிச்சாங்க, மதியாத முற்றம் மதித்தோர் கால் சென்று மிதியாமை கோடி பெறும் அப்படின்னா, நம்மளை மதிச்சு இருக்கிறவங்க வீட்டுலதான், மதிக்கிறவங்க வீட்டுக்கு தான் நம்ம போகணும், அதுதான் கோடி பொண்ணுக்கு சமம். உன்னீர் உன்னீர் என்று உபசரித்தார் தம்மனையர் உண்ணாமை கோடி பெறும்னா, நம்மளை மதிச்சு சாப்பிடுங்கன்ற வீட்டுல போய் சாப்பிடறதுதான் கோடி பொண்ணுக்கு சமம். கோடான கோடி கொடுத்து குடி பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும் அப்படின்னா, நம்ம எப்படியாச்சும் கோடி கொடுத்தா வச்சு நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க கூட நட்பு வச்சிருக்கிறது கோடி பொண்ணுக்கு சமம். கோடான கோடி குடிப்பினும் தம்முடைய நாக்கு கோடாமை கோடி பெறும் அப்படின்னா, எவ்வளவு எவ்வளவு கோடி சொன்னாலும் நம்ம சொன்ன வார்த்தையிலிருந்து மாறாம இருக்கிறதுதான் கோடி பொண்ணுக்கு சமம் அப்படின்னு ஔவையார் ஒரு ஒரு பாட்டிலையும் ஒரு ஒரு கோடி வச்சு நாலு கோடி பாடல்கள் பாடி முடிச்சாங்க. அப்ப ஔவையார் கேட்டாங்களா, நான் பாடின நாலு கோடியும் நீ கேட்ட நாலு கோடி பாடல்களுக்கு சரியா போயிடுச்சா அப்படின்னாங்க. அப்ப அரசர் சொன்னாங்கன்னா, சரி, ஆனா இவங்க திருப்பி இந்த மாதிரி ஆணவத்துல இருக்க கூடாது அப்படின்னாங்க. அப்புறம் அந்த புலவர்களும் அரசர் கிட்ட மன்னிப்பு கேட்டு போனாங்க. இந்த கதையை நான் சொல்றதுக்கு அந்த போட்டியில் நான் வெற்றி பெற்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. கோடி கோடியா கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. ஆஹ் அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்கிறோம். மீண்டும் ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துருவோம் பாப்பாவுக்கு. அடுத்ததாக தனது நினைவுகளை பகிர்ந்து கொள்ள வருகிறார் தர்ஷன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷன். நான் என் பள்ளியில் இருந்து அமைச்ச குமரப்புலவர்ல ஒரு போட்டியில கலந்து கொண்டதை பற்றி சொல்ல போறேன். அதுல நான் அன்புடைமை திருக்குறள் சொன்னேன். நான் இப்ப அன்புடைமை திருக்குறள் உங்களுக்கு சொல்ல போறேன். அன்பிற்கும் உண்டோ அதை கூர்ந்தார் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும். அன்பிலா எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்னும் முறையில் பிறருக்கு அன்போடு இறந்த வழக்கின்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அதற்கே அன்சார் என்பாரிய மற்றிற்கும் அத்தே துணை. எண்ணில் என்ன வேல் போல காரிமே அன்பில் என்ன அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்மக்கண் ஒற்றல் மறந்தறிந்தற்று. புகத்துறுப்ப நாம் சிறமையாக்கி அகத்துறுப்ப அன்பில் அவருக்கு. அன்பின் வழியில் உயிர்நிலை அன்பிலாருக்கு என்பதோர் கொடுத்த உடம்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. அருமை அருமை தர்ஷன். பேரன்பை சுமந்து வந்து இங்க எல்லாத்தையும் மேடையில பகிர்ந்துட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல். அடுத்ததாக தனது இனிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார் தர்ஷினி ஸ்ரீ. வாருங்கள் வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷினி. நான் என் பள்ளியில் சொன்ன ஆத்திச்சூடியை பற்றி சொல்ல போகிறேன். நான் கார்பரேஷன் தொடக்க பள்ளியில் எல்லாருக்கும் வைத்த போட்டியில் கலந்து கொண்டேன். அதில் நான் ஆத்திச்சூடி சொன்னேன். அதை உங்களிடம் சொல்ல போகிறேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், ஏறுவது கரவில், ஈவது விளக்கில், உடையது உழப்பில், ஊக்கமது கைவிடில் எண்ணியர்கள் ஏற்பது இகழ்ச்சி அறிவு ஒரு ஒப்புரவு அழகு ஓதுவது வயல் அவ்வையும் பேசு. நான் இதை என் வகுப்பில் கூறினேன். அதனால் எனக்கு பரிசு கிடைத்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. ஆத்திச்சூடியை பகிர்ந்து கொண்ட தர்ஷினி ஸ்ரீக்கு நன்றி. அடுத்ததாக தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார் மகிழ். மகிழ் வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ் மொழி விழாவில் கண்டு கொண்ட என் அனுபவத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மக்கள் கவிஞர் மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற சிறுவருக்கான சிறுகதை போட்டியிலும் கவிமாலை நடத்திய கவிதை போட்டியிலும்
நான் கலந்து கொண்டேன். இதுவே எனது முதல் மேடை அனுபவம் என்பதால் பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. உடன் சிறு பயமும் இருந்தது. எனினும் சிறுகதை போட்டியில் ஆத்திச்சூடி பதித்திருக்கும் அதில் ஓட ஓட ஒளியால் என்ற தலைப்பில் கதை சொன்ன அனுபவம் எனக்கு கிடைத்தது. அதே போல் கவிமழை நடத்திய கவிதை போட்டியில் இளமை என்ற கருப்பொருளில் கவிதை சொல்லவும் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. இவ்விரு மேடைகளும் நான் பல செய்திகளை கற்றுக்கொண்டேன். புதிய புதிய நண்பர்கள், அவர்களின் ஆற்றல் மிக்க சொல்லாடல் பாவனையுடன் கூடிய அவர்களின் பேச்சு திறன், பயம் அறியாமை இவையெல்லாம் என்னை மிகவும் கவர்ந்தன. ஒரு போட்டியில் எனது தமிழ் ஆசிரியர் நடுவராக வந்தது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. பரிசு இடம் கிடைக்கவில்லை. ஆனால் அவர் என் வகுப்பு மாணவர்கள் முன்னால் என்னை பற்றி பெருமையாக கூறியது. அது எனக்கு பெரும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்தது. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. அதாவது போட்டியில எவ்வளவு தெளிவா பங்கேற்றுக்கிறத பத்தி சொன்னாரு. அதே சமயத்துல பரிசு கிடைக்கலைங்கிறது சொன்னாரு. அப்ப இப்ப பரிசுலாம் வருத்தமே படக்கூடாது. நீ உனக்கு வந்து நீ பேசுறது பெரிய பரிசு. எல்லாருக்கும் மீண்டும் உனக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து இது பரிசை விட சிறந்தது என்று நம்ம பாராட்டுவோம். அடுத்ததாக சிறுவர்களுக்கான நேரத்தில் இறுதி ஆஹ் பேச்சாளராக இறுதி ஆஹ் சிறுவராக வருகிறார் தினிஷா. தினிஷா அவர்களே வாங்க, உங்க அனுபவங்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம், என் பெயர் இனிஷா. நான் முதலாக சொ சொல்லாடும் ஒன்று மேடையில் எனக்கு பேசுறதுக்கு நன்றி. ஆஹ் நான் இன்னைக்கு வந்து சொ சொல்லாடும் ஒன்றை பற்றி தான் பேச போறேன். முதலாக சொல்லாடும் ஒன்றில் வந்தபோது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு மேடை பயம் இருந்துச்சு. எனக்கு மேடை மேடை பயம்னால எனக்கு இந்த மாதிரி பேச அவ்வளோவா பிடிக்காது. அதனால நான் வந்து சொல்லாடும் ஒன்றிற்கு வர அவ்வளோ விருப்பம் இல்லை. ஆனா அம்மா வந்து சும்மா பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து சொல்லாடும் ஒன்றில முதலாக வந்தப்போ நான் வந்து பயத்துல சத்தமாட்டு பேசியிருந்தேன். ஆனா அந்த சத்தமாட்டு பேசினது வந்து நல்லது இப்பதான் புரியுது. சத்தமாக பேசின போது எனக்கு ஒரு பரிசு கிடைத்தது. அந்த பரிசு என்னை வந்து ஊக்குவித்தது. அதுக்கப்புறம் நான் வந்து எப்பெல்லாம் சொல்லாடும் முன்றில் இருக்கோ அம்மா கூட நான் வந்து வருவேன். நான் சொல்லாடும் முன்றில் வந்து சிறுவர்கள் நேரம் அப்போது நான் வந்து ஒரு நாள் நல்லா தெளிவாக பேசல. அன்னைக்கு வந்து எனக்கு பரிசு கிடைக்கல. அப்ப நான் வந்து ரொம்ப சோகமாட்டு இருந்தேன். உடனே அம்மாவும் அப்பாவும் சொன்னாங்க, பரிசு ப- பரிசெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ போய் அங்க பேசினதான் பெருசு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஆமா, நான் இனிமேல் நான் பரிசு இல்லாம கூட இருந்தா பரவாயில்ல, நான் போய் என்னோட மேடை பயத்தை வந்து தீர்க்கறதுக்காகவே பேசுறேன் அப்படின்னு சொன்னேன். நன்றி மறப்பது நன்று என்று, நன்றது அன்றே மறப்பது நன்று. இந்த நீங்க எல்லாரும் இன்னைக்கு பொறுமையாக என்ன பே அனைவரும் பொறுமையாக பேச என்ன நான் பேசினது கேட்டதுக்கு நன்றி. நன்றி.
அருமை அருமை. ஆக சொல்லாடும் முன்றிலுக்கு வந்து பிடிக்காம வந்து இப்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறோம் நாங்க, சரியா? அதே இந்த சொல்லாடும் முன்றிலுடைய வெற்றி. மீண்டும் ஒரு பெரிய கைதட்டல். அடுத்ததாக அடுத்த அங்கத்திற்கு நாம் செல்கிறோம். ஏன் இந்த கதைகள் மட்டும் நம்மளை விட்டு போவதே இல்லை? பாட்டிகள் அம்மாக்கள் கதை சொல்ல தூங்கிய இரவுகள் அதிகமாக நம் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. நாம் கதை கேட்டு வளர்ந்திருக்கின்றோம், கதை சொல்ல பிறந்திருக்கின்றோம். அதனால் இந்த கதைகள் நம்மளை எங்கெல்லாம் அழைத்து செல்வது, நம் அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளை யாரோ ஒரு கதையில் தனது பதிவின் மூலம் நம்மளை மிக உணர்ச்சி மிகுந்த ஒரு இடத்திற்கு எடுத்துச் செல்கிறார்கள் தங்களின் கதைகளின் மூலம். அதனால் இந்த கதை சொல்வது, கதை கேட்பது நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நிலையில் நம்மளை நகர்த்துகிறது அடுத்த கட்டத்தை நோக்கி, அல்லது நம்மளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது இந்த வாழ்நாளை எதிர்கொள்வதற்கு. இந்த கதையங்கத்தில் இன்று நாம் உடுமலைக்காரன் கதைகள், பேரே ரொம்ப நீ கேள்விப்பட்டாத பேரை கூட இருக்கலாம், உடுமலைக்காரன் கதைகள் அப்படிங்கிற இந்த சிறுகதை நூல் இங்கு அறிமுகம் காண இருக்கிறது. கதையாசிரியரை பற்றி அறிமுகம் தேவையில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து இன்று நல்ல இங்கே இருக்கிற அனைத்து இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் வெகுவாக தெரிந்த திரு மகேஷ்குமார் அவர்கள் தான் இந்த உடுமலைக்காரன் கதைகளுடைய ஆசிரியர் அவர்கள். ஆஹ் இவர் எப்படி இந்த ஆசிரியராக இந்த இலக்கிய களத்தில் தொடர்ந்து தனது பயணத்தை தொடர்கிறார் என்று அவர் கூற நாம் கேட்டிருக்கின்றோம். அப்படி பார்க்கும்போது தங்கமீன் வாசகர் வட்டத்திலிருந்தும் திரு சிலாங்கூர் டைம்ஸ் திரு நவாஸ் அவர்களினுடைய ஊக்குவிப்பும் தொடர்ந்து தன்னை இலக்கிய களத்தில் பயணப்படுவதற்கு உந்துதலாக இருந்தது என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார் திரு மகேஷ் அவர்கள். மேலும் திரு மகேஷ் அவர்கள் ஒன்லி சாரி மன்னிக்கணும் திரு மகேஷ் அவர்கள்.